Hi friends, welcome to Arukalai Samayal. Arukalai Samayal இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, திங்கக்கிழமைலேருந்து அஞ்சு நாளாக கொலக்கட்டையாக சுபா போட்டுருக்காங்க. இன்றைக்கி வந்து அஞ்சா நாள். ஏன்னா நாளைக்கு வந்து விநாயகர் சதுர்த்தி வருது சனிக்கிழமை. அதில் இன்னையோட கொலக்கட்டை வீடியோ முடிஞ்சிச்சு. நாளைக்கு விநாயகருக்கு என்ன கொலக்கட்டை செய்கிறோமோ அந்த கொலக்கட்டை தான் வருது. அதனால சுபா வந்து இன்றைக்கி அஞ்சா நாளாக தேங்காயை வச்சு கொலக்கட்டை செஞ்சுருக்காங்க. தேங்காயை பச்சரிசி வச்சு சூப்பராக செஞ்சுருக்காங்க. இந்த கொலக்கட்டை சுபா எப்படி செஞ்சா அப்படிங்கிறத வீடியோ பற்றி தெரிஞ்சுக்கலாம் வாங்க. அதுக்கு என்ன பண்ணுனேன் அப்படின்னா, சமையல் வேலையை முடிச்சுட்டு ஒரு டம்ளர் பச்சரிசி, ரேஷன் பச்சரிசி எடுத்து நல்லா ரெண்டு மூணு வாட்டி கழு கழுன்னு கழுவிட்டு அதில் கொஞ்சம் கல் உப்பை போட்டு திருப்பி பெச பெசன்னு பிசைஞ்சு அதில் கொஞ்சம் தண்ணியை ஊற்றி அலசி ஊற்றிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் தண்ணியில் ஊற வச்சுருந்தோங்க. பச்சரிசி ஒரு ரெண்டு மணி நேரம் ஊறட்டும். ஆனால் சுபாவுக்கு டீ டைம் வந்துருச்சு, அதனால் டீயை குடிச்சிக்கிறேன். சுபா டீயை குடிச்சிட்டு அரிசி ஊறட்டும், ரெண்டு மணி நேரம் கழித்து வந்து பார்க்கலாம், ஓகேவா? அதனால் ரெண்டு மணி நேரம் வரைக்கும் இருக்கட்டும். சுபா டீயை குடிச்சு ரெஸ்ட் எடுத்து வந்து பார்க்கலாம். ஓகே, தட்டை போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ வந்து ரெண்டு மணி நேரம் ஆயிடுச்சு. வந்து சுபா அரிசியை திறந்து பார்த்தேன். நல்லா நல்லா புது புது புதுன்னு ஊறிடுச்சு. கண்டிப்பாக ரெண்டு மணி நேரம் ஊற வச்சுருங்க அரிசி. அதில் எந்த மாற்றமும் இல்லை, நல்லா ஊறிடுச்சு பாருங்கள். இப்போ என்ன செய்கிறோம் அப்படின்னா, தண்ணியெல்லாம் நல்லா வடிச்சிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வைங்க. அதுக்குள்ளே போய் நம்ம தேங்காய் திருவி எடுத்து வச்சுருப்போம். தண்ணி நல்லா வடிஞ்சு ஒட்ட ஒட்ட வடிஞ்சிரட்டும், ஓகேவா? சுபா இப்போ என்ன செய்ய போகிறேன் அப்படின்னா, தேங்காய் திருவி ரெடி பண்ணி வச்சுட்டு வந்துட்டாங்க. இப்போ நல்லா தண்ணியெல்லாம் வடிச்சாச்சு. இப்போ நம்ம என்ன செய்ய போகிறோம்னா, மிக்சி ஜாரில் இந்த அரிசியை சேர்த்துக்கிட்டு மிக்சியில் அரைக்க போகிறோம். தண்ணியே ஊற்றாமல் அந்த அதிரசத்துக்கு மாவிளக்குக்கெல்லாம் அரைப்பாங்கள்ல, அந்த மாதிரி இல்லாமல், நைஸாகவும் இல்லாமல், ரொம்ப கொர கொரன்னு இல்லாமல், ஒன் கொஞ்சம் அப்படி லேசாக அந்த ரவை பதத்துக்கு ரவை பதத்துக்கு இருந்தால் சாப்பிடும்போது அந்த அரிசியும் தேங்காயும் டேஸ்ட்டாக இருக்கும். ஆனால் அந்த ரவை பதத்துக்குன்னு சொல்லுவாங்களே, அந்த மாதிரி இப்போ தண்ணியே ஊற்றாமல் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துருங்க. இப்படிக்கா ஒரு சுற்று, அப்படிக்கா ஒரு சுற்று, இப்படி ஒரு சுற்று, அப்படி சுற்று சுற்றுனா சூப்பராக வந்துருங்க பாருங்க. மா பார்க்கலே ஆசையாக இருந்துச்சுங்க. அதை ஒரு ஃபேஷனில் மாற்றி வச்சாச்சு. மாற்றி வச்சுட்டு இப்போ நம்ம என்ன செய்கிறோம் அப்படின்னா, இந்த கொழுக்கட்டைக்கான தேவையான உப்பையும் சேர்த்துக்கலாம். தேங்காய் வந்து பூ மாதிரி திருவி வச்சுருக்கேன், அதையும் அதில் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அப்படியே ஒன்று தேங்காய் உப்பு மாவு எல்லாம் ஒன்று இல்லாட்டி உப்பு அந்த அங்கங்கே நின்றும்ல, அதனால் ஒன்று போல் எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து மாவை பால் மாதிரி உருட்டிக்கோங்க. இது பச்சை தண்ணி தாங்க ஊற்றிருக்கேன் நான், அதில் பச்சை தண்ணியே ஊற்றிக்கோங்க, ஓகேவா? இந்த தேங்காயும் பச்சரிசிலையே உப்பு சேர்த்து இந்த கொழுக்கட்டை நம்ம திங்கும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருந்துச்சுங்க. கண்டிப்பாக அந்த ஒரு வாட்டி செஞ்சு பாருங்கள். விநாயகர் சதுர்த்திக்கு செய்ய முடியல அப்படின்னாலும் இடையில ஒரு நாளைக்கு ஸ்நாக்ஸை செஞ்சு பசங்களுக்கு கொடுங்க, சூப்பராக இருக்கும், ஓகேவா? இப்போ பிசைஞ்சு வச்சாச்சு. இப்போ என்ன செய்ய போகிறோம், கொழுக்கட்டை எப்படி செய்ய போகிறோம் அப்படின்னா, சின்ன சின்ன பால்ஸாக உருட்டிக்கிட்டு பாதுஷாவில் இருக்கும்லங்க அந்த ஒரு குழி மாதிரி, ஆ அந்த மாதிரிங்க, அவ்வளோதாங்க. சின்னதாக உருட்டிக்கிட்டு ஒரு அமுக்கு, சின்னதாக உருட்டிக்கிட்டு ஒரு அமுக்கு அமுக்கிக்கிட்டே இருந்தேன். என் பையன் வந்தான். என்னம்மா அந்த இன்றைக்கி என்ன என்ன கொழுக்கட்டை செய்கிறீங்க? தேங்காய் கொழுக்கட்டை. கொழுக்கட்டை சிஸ்டம் முடிஞ்சிச்சா இல்லையா? என்ன டெய்லி கொழுக்கட்டையாக போட்டு எங்களை கொல்றீங்களே அப்படின்ட்டாங்க. டேய் டேய் இன்னையோட முடிஞ்சிச்சுடா அப்படின்னு. செஞ்சு தரியா கொஞ்சம் அம்மாவுக்கு ப்ளீஸ்டா அப்படின்னா. சரி எப்படி செய்யணும் அப்படின்னா, இப்படி உருட்டி இப்படி ஒரு அமுக்கு அப்படிங்கிறேன். பாருங்க எப்படி செஞ்சிட்ருக்கான்னு.
தோசை சுட்டு நடுவில் ஒரு பள்ளம் வைக்கிற மாதிரி வச்சுட்டான். எப்படி இப்படி செஞ்சுருக்கு அப்படின்னா போங்க அப்படின்னு சொல்லிட்டு போட்டான். சரி சரி கோச்சுக்காதடி, அந்த மாவை ரெண்டாக எடுத்து ஒரு உருண்டை உருட்டி ஒரே ஒரு அமுக்கு அமுக்கு, very good very good super அப்படின்னு சொல்லிட்டு நானும் பையனும் வா கட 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 கடன்னு செஞ்சுட்டோங்க. ஃபுல்லாக செஞ்சு எல்லாத்தையும் பாத்திரத்தை வச்சாச்சு. ஒரு வாட்டி நம்ம பசங்களுக்கு சொல்லி கொடுத்துட்டா அவங்க செய்ய போகிறாங்க என்ன, இதெல்லாம் ஈஸியான வேலை தானே. அப்படியே டிவி பார்த்துட்டு எல்லாத்தையும் செஞ்சு எடுத்து வச்சு கொண்டு வந்தாச்சுங்க. கொண்டு வந்து முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, தட்டில் வந்து ஈர துணியை நனைச்சி இட்லி தட்டில் போட்டு அது மேலே எல்லா கொலக்கட்டையும் எடுத்து வச்சு ஃபுல்லாக முடிச்சாச்சு. தான் லாஸ்ட்டு இதோட முடிச்சாச்சு. அத்தில் அப்படியே சூப்பராக இருக்குதுல்ல, வாவ். அவ்வளோதாங்க. இதில் நம்மளுக்கு என்ன மாடல் வேணுமா போட்டுக்கலாம். நான் இது மாதிரி சுட்டு பார்ப்போம் நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வச்சு ரெடி பண்ணியாச்சு. இப்போ இட்லி பாத்திரத்தை அடுப்பில் வச்சு தண்ணியை ஊற்றி தண்ணி நல்லா கொதிக்கணும். எப்போவுமே தண்ணி கொதிச்சா தான் நல்லது. தண்ணி கொதிச்சதுக்கப்புறம் தட்டை வச்சு ஒரு மூடி மூடி வச்சுட்டு சுபா என்ன செய்ய போகிறா தெரியுமா? இப்போ சாயங்காலம் ஆயிடுச்சு. ஆனால் சுபாவுக்கு டீ குடிக்கிற டைம்லங்க. அதில் சைக்கிள் கேப்பில் டை சைடில் வந்து டீயை போட்டு வச்சுட்டேன். ஏன் சுபா பொழுதன்னைக்கு டீ குடிக்கிறேன் அப்படின்னு நினைக்காதீங்க. க பொழுதன்னைக்கெல்லாம் குடிக்க மாட்டாங்க. காலையில் தூங்கி எழுந்திரிச்சா தண்ணி குடிச்சிட்டு ஒரு வாட்டி டீ குடிப்பாங்க. அப்புறம் சமைச்சிக்கிட்டு இருக்கல பதினோரு மணிக்கு ஒரு வாட்டி குடிப்பாங்க. அப்புறம் சாயங்காலம் ஒரு வாட்டி குடிப்பேன். நைட்டு பால் தாங்க குடிப்பேன். இல்லை இடையில வந்து சரியாக சாப்பிடல, தலைவலி, வெளியில் போயிட்டு வந்தோம், இல்லை டென்ஷன் அப்படின்னா தான் எக்ஸ்ட்ரா ஒரு டீ வா டீ ஆகும். அப்படி ஒரு நாளைக்கு மூணு டீ தான். அது வீடியோவிலே மூணு டீ வந்துடுறதுனால உங்களுக்கு நிறையா குடிக்கிற மாதிரி தெரியுது. அதுக்கு அங்கே பையன் அங்கே இருந்துட்டு காமெடியாக பண்ணிக்கிட்டு இருந்தான். கொலக்கட்டை வந்துருச்சு பாப்பா பத்து நிமிஷம் கரெக்டாக மூடி வச்சுருந்தாங்க. திறந்து பார்த்தா சூப்பராக வந்துருந்துச்சுங்க கொலக்கட்டை. அப்படியே வாசனை அந்த அந்த தேங்காய் வாசனை சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் ஆற வச்சு மெதுவாக ஒன்று ஒன்றா எடுத்து ஒரு ஒரு பக்கமாக வச்சுட்டு இதை வந்து டெக்கரேஷன் டெக்கரேஷன் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லிட்டு மேலே கொஞ்சம் அந்த பள்ளம் பள்ளமாக இருக்குல்ல, அதில் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக நாட்டு சர்க்கரையை வச்சு சாமிக்கு வச்சுட்டு அப்புறம் நாட்டு சர்க்கரை இல்லாமல் நாங்கள் எடுத்து, ஏன்னா சாமி கொஞ்சம் ஸ்வீட்டாக வைப்போம்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை வச்சு சாமிக்கிட்ட வச்சுட்டு நாங்கள் நார்மலாகவே தேங்காய் இருந்ததில் அந்த கொலக்கட்டையை எடுத்து சாப்பிட்டோம். நாட்டு சர்க்கரை போடாமல் சூப்பராக இருந்துச்சு. திங்கக்கிழமைலேருந்து வெள்ளிக்கிழமை வரைக்கும் அஞ்சு நாளைக்கு அஞ்சு கொலக்கட்டை சூப்பராக டிஃப டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டாக செஞ்சு காமிச்சாச்சு. ஓகேவா? ஆயுத பூஜை வருது அடுத்தது. அடுத்து என்ன ஆயுத பூஜைக்கு ஒன்றும் செய்ய முடியாது, சுண்டல் தான் வச்சு காமிக்கலாம். தீபாவளி பலகாரம் நிறையா போடுறேன், கண்டிப்பாக பாருங்கள். மூணு மணிக்கு மூணு மணிக்கு டெய்லி வீடியோ வருதுங்க. தீபாவளிக்கு இல்லை, டெய்லி மூணு மணிக்கு வீடியோ எப்போவுமே வந்துட்டு பார்த்துட்டே இருங்க. ஓகே.